அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
விரைவில் நடக்கவுள்ள தமிழக சட்டசபை தேர்தலை ஒட்டி என்டிஏ கூட்டணி சார்பில் செங்கல்பட்டு அடுத்த மதுராந்தகத்தில் நடந்த பிரம்மாண்ட கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்று பேசினார். இந்த கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், தமாக தலைவர் வாசன், பாமக தலைவர் அன்புமணி, பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் மேலும் பல கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்றனர். பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசியதாவது: தமிழக சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். சமீபத்தில் தமிழகம் போற்றும் சிறந்த தலைவர் எம்ஜிஆரின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. மாபெரும் தலைவர் எம்ஜிஆரை போற்றியும் ஏரி காத்த ராமரை வணங்கியும் எனது உரையை துவக்குகிறேன். தேசத்தின் விடுதலைக்கு பாடுபட்ட மிகப்பெரிய தலைவர் சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த நாளில் அனைவரையும் வணங்குகிறேன். தமிழகத்தில் தற்போது நடக்கும் ஊழல் ஆட்சி பற்றி அனைவரும் அறிவர். இங்கு நடப்பது சிஎம்சி ஆட்சி, அதாவது கரப்ஷன், மாஃபியா, கிரைம் ஆட்சி நடக்கிறது. ஊழல் செய்வதும் கட்ட பஞ்சாயத்து, குற்றங்கள் என அனைத்தும் அடங்கிய ஆட்சியை திமுக நடத்தி வருகிறது. ஊழல், குடும்ப ஆட்சி, பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், பெண்களை இழிவுபடுத்துதல், நம் கலாச்சாரத்தை இழிவுபடுத்துதல் என்பதெல்லாம் இந்த ஆட்சியில் சர்வசாதாரணமாக நடக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் மட்டும்தான் இந்த ஆட்சியில் முன்னேற்றம் காண்பர். அவர்களுக்கே ஆட்சியில் முக்கியத்துவம் அளிக்கப்படும். தமிழகத்தில் போதைப்பொருள் கலாச்சாரம் பெருகிவிட்டது. மது, போதைப் பொருட்கள் அதிக அளவில் விற்கப்படுவதால் மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. தங்கள் பிள்ளைகள் போதையின் பாதையில் செல்வதை பார்த்து தாய்மார்கள் கண்ணீர் வடிக்கின்றனர். இத்தனை அட்டூழியங்களும் விரைவில் முடிவுக்கு வரும். திமுகவின் சிஎம்சி மாடல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. தமிழகம் வளர்ச்சியடைந்தால் அது நாட்டின் வளர்ச்சிக்கு பெரும் உதவியாக இருக்கும். அதற்காகத்தான் இங்கு என்டிஏ ஆட்சி அமைய வேண்டும் என்கிறோம். டபுள் என்ஜின் ஆட்சி அமைந்தால் தமிழகம் வளர்ச்சி பாதையில் செல்லும். காங்கிரஸ் திமுக மத்தியில் ஆட்சி செய்த போது தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விட 3 மடங்கு நிதி கடந்த 11 ஆண்டு கால என்டிஏ ஆட்சியில் வழங்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழக திட்டங்களுக்காக வழங்கியுள்ளோம். தமிழக ரயில்வே திட்டங்களுக்காக காங்கிரஸ் திமுக ஆட்சியில் ஒதுக்கப்பட்டதை விட 7 மடங்கு கூடுதல் நிதியை எங்கள் அரசு வழங்கியுள்ளது. முத்ரா கடன் திட்டத்தால் தமிழகத்தில் தலித், பெண்கள், பிற்படுத்தப்பட்டோர் என பல்வேறு தரப்பினர் பலனடைந்துள்ளனர். புதிய தொழில் முனைவோர் உருவாகியுள்ளனர். இதுவரை 6 கோடி முத்ரா கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. வங்கி கணக்கு இல்லாத பலருக்கு வங்கி கணக்குகள் துவங்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தது. இது சேமிப்பு, பொருளாதார முன்னேற்றத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. பெண்கள் நலனில் அக்கறை கொண்டு வீடுதோறும் கழிப்பறைகள், குழாய் குடிநீர் இணைப்பு வழங்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தது.
அந்த வகையில் 60 லட்சம் கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன. 1 கோடி வீடுகளுக்கு குழாய் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. இங்கு இரட்டை என்ஜின் ஆட்சி அமைந்தால் தொழில் முதலீடுகள் பெருகும். முதலீட்டாளர்களுக்கு ஏற்ற வகையில் அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும். பெண்கள் பாதுகாப்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா சிறப்புடன் செயல்பட்டார். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் சிறந்து விளங்கினார். இன்று தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது. தமிழ் மொழி கலாச்சாரத்தை நான் மிகவும் மதிக்கிறேன், விரும்புகிறேன். திருக்குறளை உலகெங்கும் எடுத்துச் செல்ல மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டது. நான் காசி லோக்சபா தொகுதி எம்பி. அங்குள்ள மாணவர்கள் தமிழ் கற்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் தமிழ் இருக்கை அமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். தமிழக மக்களின் உணர்வுகளை திமுக அரசு மதிப்பதில்லை. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கோர்ட் தீர்ப்பளித்தும் அதை நிறைவேற்ற இந்த அரசுக்கு மனம் வரவில்லை. ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்க அப்போதைய காங்கிரஸ் அரசின் நடவடிக்கைக்கு அதில் அங்கம் வகித்த திமுகவும் துணை போனது. பெண்கள், மாணவர்கள் என எந்த தரப்பினர் மீதும் இவர்களுக்கு அக்கறை இல்லை. இப்படிப்பட்ட மக்கள் விரோத திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் காலம் நெருங்கிவிட்டது. வரும் தேர்தலில் NDA கூட்டணியை மக்கள் ஆதரிக்க வேண்டும் என பிரதமர் மோடி பேசினார்.
फ्रेंड्स, आज भारत दुनिया भर के निवेशकों की पहली पसंद बनता जा रहा है। भारत दुनिया के हर रीजन के साथ बड़े बड़े समझौते कर रहा है। इस महत्वपूर्ण कालखंड में तमिलनाडु में एनडीए की डबल इंजन सरकार बहुत जरूरी है। केंद्र सरकार के साथ मिलकर चलने वाली सरकार जब यहां होगी तो निवेशकों के लिए यहां पैसा लगाना और आसान हो जाएगा।
நண்பர்களே, இன்று பாரதம் உலகெங்கிலும் இருக்கும் முதலீட்டாளர்களின் முதன்மையான விருப்பமாக ஆகி வருகின்றது. உலகின் பல்வேறு பகுதிகளோடும் பெரிய பெரிய ஒப்பந்தங்களை பாரதம் ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது. இந்த மகத்துவம் வாய்ந்த காலகட்டத்திலே தமிழ்நாட்டிலே என்டிஏவின் இரட்டை என்ஜின் அரசாங்கம் மிகவும் அவசியமானதாகும். மத்திய அரசோடு இணைந்து பயணிக்கும் அரசாங்கம், இசைவாக பயணிக்கும் அரசாங்கம் இங்கே எப்போது ஏற்படுமோ அப்போதுதான் முதலீட்டாளர்கள் இங்கே முதலீடு செய்வது மேலும் சுலபமாக இருக்கும்.